ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ இந்த வீடியோவில் என்ன காமிக்கிறேன்னா, இப்போது வீட்டுக்கு இருக்கக்கூடிய மெயின் கேட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஷெரா வுட்டு வந்து போட்டு பண்ணியிருக்கோம். இந்த ஷெரா வுட்டுக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து அடிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பாருங்கள், அதை பக்கத்தில் காமிக்கிறேன். I think Sun ரெஃப்ளெக்டாக சரியாக தெரியல, அந்த சைடு போய் காமிச்சாலும் அடித்தாச்சு. இது வந்து ஷெரா வுட்டு வந்து ஆக்சுவலாக இதுக்கு பெயிண்ட் தேவையில்லை. பட் இருந்தாலும் இதுக்கு மேலே இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் அடிச்சுக்கிட்டால் கொஞ்சம் லைஃப் வரும். வாட்டர் ப்ரூஃப் தான் அது. அது போக இந்த சைடு பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் பெயிண்ட்டு. இந்த சிஎன்சி கட்டிங் ஃப்ளவர் டிசைனுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சில்வர் ஷேடில் வர மாதிரி ஒரு டிசைன் வந்து பண்ண போகிறோம். இதுதான் வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. மெயின் கேட்டு பெயிண்ட் ஆப்ஷனு இங்கேருந்து காமிக்கிறேன். ஆனால் ஒரிஜினல் கலர் வந்து அது கொஞ்சம் அந்த ஷெரா வுட் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ கோல்டன் ப்ரௌன் அடித்த உடனே கொஞ்சம் லேசாக கலர் வந்து மாறி இருக்குது. கொஞ்சம் வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும், கொஞ்சம் லைஃப் கொடுக்குங்கிறதுனால அதனால் வந்து மேலே வந்து இது மாதிரி போட்டு பண்ணுறோம். இது வந்து ஆக்சுவலாக ஸ்லைடிங் கேட்டு. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்லைட் ஆகி அப்படியே அது வரைக்கும் உள்ளே போயிடும். இதுலேயே வந்து சின்ன கேட் வந்து அட்டாச் ஆகிடுது. நடுவில் பில்லர் எதுவும் நாங்கள் போடலை. 12 ஃபீட் வருது. பட் இதில் என்ன, இதுக்கும் சில அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. இந்த மாதிரி பண்ணுறதுனால கொஞ்சம் ஹெவியாக போட வேண்டியதாக இருக்குது. ப்ளஸ் ரொம்ப காற்று அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் வீக் ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஒரேடியாக காற்று அடிக்கும். இன்னும் ஒரு மாதம் கழிச்சு ஆடி மாதம்லாம் அப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இதுதான் வியூவர்ஸ். Thank you, bye.